வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் ஜெயா. இந்த வீடியோவில் நம்ம கால்சியம் டெஃபிஷியன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாடு வந்துட்டு ஜெர்சி கிராஸ் மாடு தான். இது வந்துட்டு ஒரு வேளைக்கு வந்து ஆறு லிட்டர் பால் கறக்குது. ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லிட்டர் பால் கறக்கிற மாடு. இது வரைக்கும் மூணு கன்று போட்டிருக்கு. இந்த மாட்டில் என்னென்னா கன்றுக்கும் சரி இந்த கன்றுக்கும் சரி சேம் இந்த கால்சியம் டெஃபிஷியன்சி வந்து டவுனர் ஆகிற ப்ராப்ளம் வந்துட்டுருக்கு. கால்சியம் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி இந்த ஓனர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கன்று போடுறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியிலிருந்து கால்சியம் சிரப் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அதுக்கு மாடு கன்று போட்டதுக்கு பிறகு வந்து அந்த கால்சியம் சிரப்பை சடனாக ட்ராப் பண்ணிட்டாரு. அதான் மாடு நல்லா கன்று போட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்னாச்சு அப்படின்னா, மாடு வந்து எ எந்திரிக்க முடியாமல் எந்திரிக்க ட்ரை பண்ணுது, ஆனால் தள்ளாடுது. ஒரு மாதிரி தள்ளாடிட்டு அப்படியே திரும்ப விழுந்துருது. அதால் நவுற தான் முடியுதே தவிர எந்திரிச்சு நிற்க முடியல. இதுதான் இந்த மாட்டோட ஹிஸ்ட்ரி. இந்த கேஸில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏற்கனவே ஓனர் வந்து ஒரு டென் டேஸ் கால்சியம் வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அதை சடனாக ட்ராப் பண்ணது தான் ப்ராப்ளம். அந்த மாடு உடம்புல வந்து பேராத்தார்மோன் ஹார்மோன் செக்ரேட் ஆகிட்டு இருக்கும். அது என்ன ஆகும் அப்படின்னா, வெளியிலேருந்து கால்சியம் கொடுக்குறப்ப அது இன்ஆக்டிவாக ஆகிடும். அதனால தான் இந்த ப்ராப்ளம். ஸோ இதை வராமல் தடுக்கிறதுக்கு அவங்க கால்சியம் கொடுத்துட்டு இருந்ததை கன்று போட்டதுக்கு பிறகும் வந்து அவங்க கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்திருந்தாங்கன்னா வந்து இந்த பிரச்சனை வந்திருக்காது. நார்மலான மாட்டில் எதனால் வந்து கால்சியம் டெஃபிஷியன்சி வருது அப்படின்னா, நார்மலாக பாலில் வந்து கால்சியத்தோட அளவு வந்து அதிகமாக எக்ஸ்க்ரீட் ஆகும். இதே வந்து கொலஸ்ட்ரம் சீம்பாலில் வந்து பாலை விட பல மடங்கு கால்சியம் வந்து எக்ஸ்க்ரீட் ஆகிறதுனால தான் மாட்டோட உடம்புல வந்து கால்சியம் வந்து கம்மியாயிடுது. பால் மூலியமாக எக்ஸ்க்ரீட் ஆகிறது கால்சியம்னால பிளட்டில் வந்து கால்சியம் லெவல் கம்மியாகுது. ஸோ இந்த மாட்டுக்கு நம்ம பிளட்டுக்கு டைரெக்டாக கால்சியம் கொடுக்கறது வந்து நல்லது.
கால்சியம் டெஃபிஷியன்சி வராமல் தடுக்கிறதுக்கு
ஒன் தேர்டு வந்துட்டு உலர் தீவனமும் டூ தேர்டு வந்துட்டு பசுந்தீவனமும் மாட்டுக்கு போடணும். ஏன்னா அந்த பசுந்தீவனத்தில் தான் வந்து கால்சியம் அளவு அதிகமாக இருக்குது. அதுதான் வந்து மாட்டுக்கு தேவையான கால்சியமை வந்து ஈடு கொடுக்கும். இந்த மாட்டுக்கு நம்ம வந்து கால்சியம்லாம் கொடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நல்லா ஆக்டிவாக அலர்ட்டாக ஆயிடுச்சு.
வணக்கம். இது மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.